கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினப்போம். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அனைவரும் நினைப்போம். அந்த வெற்றி கிடைப்பதன் மூலமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மள்கிட்ட இருக்கும். அந்த சம்பாதித்த பணம் தங்கவும் அதிகளவு பணம் ஈட்டவும் செல்வ செழிப்புடன் வாழவும் நமக்கு வந்து பண வசிய சக்தி தேவைப்படும். பண வசியம் எப்படி கிடைக்கும்? மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் இருந்தால் மட்டுமே பணவசியம் இருக்கும். மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்கிறது? மகாலட்சுமி தாயாரை நாம் மனதார வணங்கிட்டு வரணும். அது மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயாரை வசியப்படுத்தணும். எப்படி மகாலட்சுமி தாயாரை வசியப்படுத்துறது? அதற்கு ஒரு வசிய திலகம் தயாரிக்கலாம். அந்த விஸ் வசிய திலகத்தை நம் நெற்றியில் பூசிட்டு வந்தோம்னா அதற்கு தாயாரின் அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இந்த வசிய திலகம் எப்படி தயாரிக்கிறது? முதல்ல ஒரு ஏலக்காய், மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, அதே போல் ஜாதி பத்திரி ஒரு சின்ன துண்டு, ஒரு ரெண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம்லாம் நல்ல வசிய சக்தி உள்ளது. அதே போல் ஏலக்காயும் நல்ல வசிய சக்தி உள்ளது. இதெல்லாம் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அம்சம் பொருந்தினது, மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருள். அதுக்கடுத்து ஒரு சாதா சூடம், ஒரு ரெண்டு சூடம். இதெல்லாம் என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் ஒரு நல்லா இடித்து பொடியாக எடுத்துக்கிறணும். இந்த பொடியை ஒரு மண் கலயத்தில், ஒரு சின்ன அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். அந்த அகல் விளக்கில் போட்டு நம்ம தீ பற்ற வச்சோம்னா நல்லா எரிஞ்சு ஒரு கறி கறியாக கிடைக்கும். அந்த கறியை அந்த கறியை அந்த கறியை பத்திரப்படுத்தி அது கூட சுத்தமான நெய் சுத்தமான நெய் சிறிது போட்டு நல்லா மை போல் கலக்கி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நெற்றியில் வைக்கிற ஒரு மை அளவுக்கு வரும். அந்த மையை ஒரு வெள்ளி டப்பாவில், இல்லை ஒரு பித்தளை டப்பா, இல்லை ஒரு காப்பர் டப்பாவில் எடுத்து சேகரம் பண்ணி வச்சுக்கிட்டு தினம் அதை யூஸ் பண்ணணும். இதில் இதை தயாரிக்கிற நாள் வந்து என்றைக்குன்னா ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாள். இதுலேயும் சுக்ரஹோரையில் தான் இதை தயாரிக்கணும். வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை இல்லைன்னா பௌர்ணமி நாள் என்றைக்கு வருதோ அந்த அதில் வர்ற பௌர்ணமி நாள் வர்ற சுக்ரஹோரையில் தான் இந்த மையை தயாரிக்கணும். தயாரித்து வச்ச இந்த மையை மகாலட்சுமி அம்மையாரோட ஃபோட்டோவுக்கு கீழே, நம்ம தாயாரின் ஃபோட்டோவுக்கு கீழே வச்சு ஒரு பூஜை பண்ணணும். டெய்லி பூஜை பண்ணையில் அதுக்கு ஒரு தீபம் கா தீப தீபம் காட்டினாலும் போதும். கனகதாரா ஸ்தோத்திரம் இல்லை மகாலட்சுமி மந்திரம் ஏதாட்டும் இருந்துச்சு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லலாம். இல்லை கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு இந்த வசிய மையை எடுத்து நம்ம நெத்தியில் பூசிக்கிட்டோம்னா, தினம் வச்சுட்டு போனோம்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த வசிய சக்தி இருக்கும். இதுக்கு முத ஒரு நூற்றி எட்டு தடவை மந்திரம் உரு கொடுத்துருங்க. இல்லை ஒரு பதினோரு தடவை கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லிடுங்க. சொல்லி அதை வந்து பூஜை ரூமில் அம்மா மகாலட்சுமி தாயாரின் காலடியில் வச்சுருங்க. தினம் காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இதை எடுத்து இரண்டு புருவங்களுக்கும் இடையில் பூசிட்டு இரண்டு புருவங்களுக்கும் இடையில் பூசிட்டு அதை பூசுறதுக்கு முன்னாடி அந்த நீங்கள் சொன்ன அந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லி நெற்றியில் பூசிட்டு போனீங்கன்னா அன்றாடம் செய்கிற வேலையில் சிறப்பாக வேலையும் நடக்கும், பணம் வரவுக்கான வழிகளும் கிடைக்கும், பணம் வரவுக்காக செய்கிற செயல்களும் நல்லபடியாக நடக்கும், பண வரவு அதிகரிக்கும், வந்த பணம் நிலைத்து இருக்கும், செலவு கூடுதல் செலவு வராமல் வந்த பணம் நிலைத்து இருக்கும். மீண்டும் நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மைக்கு வசியம் இருக்கும். அதுக்கடுத்து மீண்டும் நம்ம இந்த மீண்டும் இதே போல் இந்த மையை தயாரிச்சுக்கிறலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்தோடு. கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.